வணக்கம் நண்பர்களே, இனிய ரஜினி தின வாழ்த்துக்களுடன் இன்றைய நாளை நம்ம தொடங்குவோம். இந்த வீடியோவையும் தொடங்குவோம். தமிழ் சினிமாவின் சிகரம், இந்திய சினிமாவின் பெருமை, உலகளாவிய மக்களுக்கு இந்திய சினிமாவின் அடையாளமாக திகழ்பவர் Superstar Rajinikanth அவர்கள். அவருக்கு இன்று வயதில் பவழ விழா, அவருடைய தொழில்துறையில் அவருக்கு பொன் விழா. வயது 75, அவரது தொழில்துறையில் அவருக்கு வயது 50. இந்த இரண்டு பெருமைகளையும் ஒரு சேர அனுபவிக்கிற ஆண்டு இது. எல்லோருக்குமே இந்த பெருமை கிடைச்சிடுறதில்ல. ஒரு 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அரிதாக கிடைக்கிற 12 12 12 அப்படிங்கிற அந்த பெருமை கூட அவருக்கு மட்டும்தான் கிடைச்சிது. அதே போல வயதில் பவழ விழாவையும் தான் சார்ந்த துறையில் பொன் விழாவையும் கொண்டாடுகிற, ஒரு சேர கொண்டாடுகிற வாய்ப்பும் அவருக்கு தான் கிடைச்சிருக்கு. இந்த 50 ஆண்டு காலம் முன்னணி நடிகராக, முதல் நிலை நடிகராக, ஒரு சூப்பர் ஸ்டாராகவே கடந்து வந்திருக்கிறார் Rajinikanth அவர்கள். உலகில் எந்த நடிகருமே கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத சாதனைகள், உயரங்களை ரஜினி தொட்டிருக்கார். நீங்கள் ஒரு பேச்சுக்கு கூட அவரை யார் கூடயாவது கம்பேர் பண்ணலாமான்னு பார்த்தா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவரை நீங்கள் யாருடனும் ஒப்பிடக்கூட முடியாது. ஒப்பிட முடியாத அந்த அளவுக்கு சாதனைகளை அவர் படைத்திருக்கார். அவர் அளவுக்கு சாதனை செஞ்ச யாராக இருந்தாலும் ஒரு மகாராஜா மாதிரி ஒரு மிகப்பெரிய அரண்மனையில் எப்போதும் ஆடம்பரத்தின் உச்சத்திலே தான் வாழ்ந்திருப்பாங்க. சரி, இந்த உயரத்துக்கு வந்துட்டோம், நம்ம ஏன் இனிமேட்டு கீழே இறங்கணும், நம்ம இப்படியே நம்ம வாழ்க்கையை தொடரலாம், இறுதி வரை தொடரலாம், அதற்கு பிறகு அந்த வாரிசுகள் பார்த்துப்பாங்க அப்படின்னு கூட அந்த மனநிலையில் தான் பெரும்பாலும் இருப்பாங்க. ஆனால் ரஜினி அவர்கள் அப்படியல்ல, அவர் நினைத்ததை ரொம்ப சீக்கிரம் அடைஞ்சிட்டார். ஒரு வில்லனாக ஆனால் போதும், மெட்ராஸில் ஒரு வீடு வாங்கணும், ஒரு சொந்தமாக ஸ்கூட்ரு கார் இருக்கணும், நல்லா வசதியான வாழ்க்கை, இவ்வளோ தான் அவர் எதிர்பார்த்தது. சரி, அவரே சொன்னது தான் இதெல்லாம். ஆனால் அவர் சென்னை வந்த ஓராண்டு 2 ஆண்டுலேயே இதெல்லாம் அவருக்கு கிடைச்சிருச்சு. மூன்றாவது ஆண்டே அவர் சூப்பர் ஸ்டார் ஆயிட்டார். ஸோ அதன் பிறகு அவருக்கு அடைவதற்கு ஒன்றும் பெருசாக இல்லை. இதோடு நம்ம நிறுத்திக்கலாம்னு அவர் நினச்சிருந்தாருன்னா அப்படியே கூட இருந்திருப்பார். ஆனால் அவர் தன்னுடைய மனதை அந்த மூன்றாவது ஆண்டில் அவர் அந்த உச்சத்தை அடைஞ்ச பிறகு மனதளவில் அவர் நிறைய மாறிட்டார். மனதளவில் அவருக்கு ஏற்பட்ட மாறுதல்கள் என்னாச்சுன்னா, அவரை மேலே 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 அவரை அந்த தொழில் தூக்கிட்டு போகுது.
அதே நேரம் அவரது மனது இன்னும் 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 இறங்கி தரை லெவலுக்கு இறங்கி ஒரு சாமானிய மனிதனுடைய வாழ்க்கையை வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவர் வந்துட்டார். இன்னைக்கு பார்த்தா ஒரு சாமானிய மனிதன் என்னவா இருப்பானோ அப்படிப்பட்ட மனநிலையில் தான் அவர் வந்து நடந்துக்கிறாரு, பேசுகிறாரு, பழகுறாரு. தன்னுடைய துறையில் அத்தனை பேரிடமும் அவர் அப்படித்தான் இருக்காரு. அதை அனைவரும் அதை உணர்ந்து வந்து சொல்கிறார். ரஜினி வந்து இந்த 1975 அபூர்வங்களில் அறிமுகமாகி இப்போ கூலி முடிந்து இந்த கூலி வரை 172 படங்கள் நடிச்சிருக்காரு. அதில் அவருடைய சக்ஸஸ் ரேட்டு என்னவா இருக்கும் அப்படின்னு திரைத்துறையில் பலரிடமும் கேட்டால் அவருடைய சக்ஸஸ் ரேட்டு 99%. 99% சக்ஸஸ் ரேட் வச்சிருக்கிற ஒரே மனிதர் யாராக இருப்பாங்க? ஒரே ஒரு நடிகர் யாராக இருப்பாங்க? யாராவது உலகத்தில் சொல்ல முடியுமா? எவ்வளவு தோல்விகளை பார்த்துருப்பாங்க. அதுவும் இந்த காலகட்டத்திலலாம் ஒரே படம் ஓடினா போதும், அதை வச்சுக்கிட்டே வந்து ஆயுசு முழுக்க ஓட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குது. சூழல் அப்படித்தான் இருக்குது. ஆனால் இவர் அப்படி இல்லை, தொடர்ச்சியான வெற்றி தான். இடையில ஒரு சின்ன சறுக்கல் வந்தால் கூட அவ்வளோதான், ரஜினி ஒழிஞ்சிட்டாரு, அவர் காலி பண்ணிடலாம் அப்படிங்கிற மனநிலை தான் அங்கே உள்ள அத்தனை பேருக்கும். எப்படா அந்த குதிரை தடுக்கி விடும் அப்படிங்கிறத தான் எல்லாருமே ஆவலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வரைக்கும் அப்படித்தான் இருக்காங்க. அதையெல்லாம் உணர்ந்து கொண்ட ரஜினி தன்னுடைய அந்த ஓட்டத்தில் எப்போதும் சறுக்கல் வராத அளவுக்கு வந்து அவர் ரொம்ப ரொம்ப காஷியஸாகவே தன்னுடைய பயணத்தை இப்போ வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டு இருக்காரு. அதனுடைய விளைவு தான் இந்த 99% சக்ஸஸ் ரேட்டுங்கிறது. ரஜினியினுடைய தோல்வி படங்கள் கூட தயாரிப்பாளருக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் திரையரங்கு உரிமையாளருக்கும் வெற்றி அப்படிங்கிறது தான் இந்த தமிழ் சினிமாவில் எழுதப்பட்ட வரலாறு. இப்படி பல பெருமைகள் நம்ம இந்த சேனலை நம்ம தொடங்கி நடத்தினதை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதற்கு முன்பு அதை வலைதளமாக நான் வச்சுருந்தேன். அதற்கு முன்பு ஒரு வலைப்பூவாக அதை வச்சுருந்தேன், பிளாக் ஸ்பாட்டாக வச்சுருந்தேன். இது எல்லாத்துலேயுமே வந்து நான் தொடர்ச்சியாக ரஜினியினுடைய பெருமைகளை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ரஜினியினுடைய புகழ் பாடுறது தாண்டா இந்த ஆளுக்கு வேலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதை பற்றி எனக்கு எந்த வருத்தமுமே கிடையாது. சொல்லப்போனால் அது மிகப்பெரிய பெருமையாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நான் இல்லாத ஒன்றை சொல்லலை, அல்லது தவறான மனிதருக்கு நான் அதை பேசலை. உண்மையிலேயே பெருமை கொண்டவர், உண்மையிலேயே புகழை முழுக்க முழுக்க புகழாகவே நிற்கிறவர். அவரை பற்றி நம்ம பெருமையாக தான் பேச முடியும், நல்ல விஷயங்களை தான் பேச முடியும். அதில் நமக்கு பெருமை தான். நான் இது இப்போ இல்லை, நான் பத்திரிகையாளன் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து நான் ரஜினி ரசிகன் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோடு வந்து நான் இருந்தவங்கிறதுனால நமக்கு இந்த விமர்சனங்களை பற்றியெல்லாம் நமக்கு எந்த கவலையும் இல்லை.
இன்னொன்று, நம்ம எந்த மிகையும் எதையுமே வந்து மிகைப்படுத்தி நம்ம சொன்னதே கிடையாது. ரஜினியை பற்றி இருப்பதை இருப்பது போலவே சொன்னாலே அது மிகை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அவருடைய புகழ் இருக்குது. அவருடைய நடவடிக்கைகள் அப்படித்தான் வந்து அமையும். அவரை பற்றிய விமர்சனங்கள் எதுவாக இருந்தாலும் அதை அவரும் எந்த விதமான முகச்சுளிப்பும் இல்லாமல் ஃபேஸ் பண்றார். அவரது ரசிகர்களும் கூட அந்த விமர்சனங்களின் நியாயம் இருந்தால் ரொம்ப இன்முகத்தோட சிரிச்ச முகத்தோட அந்த விமர்சனங்களை ஃபேஸ் பண்ணிட்டு கடந்து போறாங்க. பொய்யான குற்றச்சாட்டுகளை வைக்கும்போது தான் அவங்க வீறு கொண்டு எழுந்து அதற்கு பதில் சொல்றாங்க. இந்த 75வது பிறந்த நாள் நீங்க இன்று முழுக்க இந்த தேசமே வந்து அவரை வாழ்த்தும். இந்த தேசத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அவரை கொண்டாடி தீர்ப்பாங்க. திரையுலகமாகட்டும், திரைக்கு வெளியிலாகட்டும், சமூகம், அரசியல், இன்னும் உலகளவில் இருக்கிற பலரும் வந்து இந்த நாளை ஒரு தீபாவளிக்கு நிகரான நாளாக கொண்டாடுவாங்க. ஒரு பெரிய பண்டிகை, ஒரு நாட்டின் மிகப்பெரிய கலாச்சார அடையாளம்ங்கிறது அந்த நாட்டில் கொண்டாடப்படுகிற முக்கியமான திருவிழா அல்லது பண்டிகை ஏதோ ஒன்றா இருக்கும் இல்லையா? அப்படி ஒரு அடையாளமாக மாறி போச்சு Rajinikanth அவர்களுடைய அந்த பிறந்த நாள் அப்படிங்கிறது. அதனால தான் ஒரு தீபாவளி வருது, எல்லாருக்கும் ஒரே உற்சாகமாகுது, அவங்க அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. பொங்கலை அப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த ஒரு காலண்டர் ஆண்டில் அந்த பண்டிகைகளுக்கு நிகராக அதற்கு அடுத்த நிலையில் எது பார்க்குறாங்கன்னா Rajinikanth அவர்களுடைய அந்த பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் பாருங்க, எத்தனை பேருக்கு வாழ்வழிக்கிற, எத்தனை பேருக்கு உற்சாகம் அளிக்கிற ஒரு நாளாக மாறுது. தொலைக்காட்சி சேனல்கள் அவங்க அத்தனை பேருக்கும் வந்து ரஜினி பிறந்த நாளுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருள். அது அவர்களுக்கு வந்து அந்த தொழில், அவர்களுடைய தொழில் மிக சிறப்பாக உற்சாகமாக நடப்பதற்கு அந்த நாள் காரணம் அமையுது. மீடியாவில் இருக்கிற மற்ற அத்தனை அங்கங்களுமே வந்து அந்த பிறந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாடுறாங்க. அதனுடைய விளைவாக அவர்களுக்கு அவர்களுடைய அந்த தொழில் சார்ந்த எல்லாமே வந்து அவங்களுக்கு சிறப்பாக நடக்குது. அதில் அவர்களுக்கு ஆதாயமும் இருக்கு. நான் இதை எதுவும் குறையாவோ அல்லது விமர்சனமோ சொல்ல, இது எப்படி வந்து ஒவ்வொரு துறைக்குமே வந்து பயனளிக்குது அப்படிங்கிறதுக்கு சொல்கிறேன். அதே போல் ரஜினியை பற்றிய பேச்சுங்கிறது அல்லது ரஜினி என்பவரே பலருக்கு வழிகாட்டியாக இருக்கார், பலருக்கு கை காட்டியாக நிற்கிறார். பலரது வாழ்வை வந்து அவரை பற்றிய பேச்சுக்கள், அவரை பற்றிய எழுத்துக்கள், அது எல்லாமே வந்து அவர்களுக்கு ஆதாயமாக மாறுகின்றன. ரஜினி ஒன்றும் வந்து ஒரு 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 அவரால் வந்து யாருக்கும் எந்த பலனும் கிடையாதுங்க. அவர் நடிக்கிறாரு, அவர் சம்பாதிக்கிறாரு, அவர் நல்லா இருக்காரு, அவங்க பசங்களுக்கு சேர்த்து வைக்கிறாரு, அவங்க வேலைக்காரங்க வீட்டில் இருக்கிற அவங்களுக்கெல்லாம் வந்து வேணா அவரால் பலன் அளிக்குங்க, மற்றவங்களுக்கு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்டால் அவர்களுக்கு பதில் இல்லை. ரஜினியால் ஆதாயம் இல்லாதவர்கள் அப்படின்னு யாரையுமே சொல்ல முடியாது.
எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும், தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கிற இந்திய அளவில் அத்தனை பேரும் ஏதோ ஒரு வகையில் Rajinikanth அவர்களால் அவர்களுக்கு ஒரு பலன் இருக்கிறது. ரஜினி அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து ஆதாயத்தை தருகிறார். அது தவறல்ல. அதுதான் ஒரு மனிதனுக்குரிய சிறப்பு. ஒரு நல்ல மனிதனுக்கு அடையாளம் என்ன? அவனால் வந்து அந்த சமூகம், அந்த நாடு, அவன மக்கள் அத்தனை பேரும் ஏதோ ஒரு வகையில் பலன் பெற வேண்டும், பயன் பெற வேண்டும், மகிழ்ச்சி அடையணும். இது அத்தனையும் வந்து ரஜினி தர்றார். நான் வந்து இந்த பிறந்த நாளுக்கு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களை பற்றி நான் பேசணும்னு நினைச்சதே என்னன்னா, உழைப்பின் சிகரம் அவரு அப்படின்னு சொல்லிட்டு கவிப்பேரரசு வைரமுத்து சொல்லியிருந்தாரு. உழைப்பு அப்படின்னா அதுக்கு உதாரணமாக நீங்கள் ரஜினி தான் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, ஒரு மனிதன் ஒரு நாட்டுக்கு, ஒரு சமூகத்துக்கு, அவனை சுற்றியுள்ள அல்லது அந்த நாட்டில் உள்ள அத்தனை மக்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் பலனளிக்கக்கூடியவனாக இருந்தா அவனை மாதிரி ஒரு மாமனிதன் உத்தம வந்து யாருமே கிடையாது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு மனிதராக நான் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களை பார்க்குறேன். இந்த நூற்றாண்டில் அவரை அப்படித்தான் என்னால் பார்க்க முடியுது. ஒரு மிகச்சிறந்த மனிதர், அத்தனை பேருக்கும் பலனை தருகிற ஒரே மனிதர் Rajinikanth அவர்கள் தான். இன்னொன்று, நான் இதையும் நான் பலமுறை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஒரு நினைவூட்டலுக்காக சொல்கிறேன். ஒரு நடிகர்னு வச்சுக்கோங்க, ஒரு புகழ்பெற்ற நடிகர். இந்த நடிகரை பற்றி தொடர்ச்சியாக ஒரு பத்திரிகை வந்து கட்டுரைகள் எழுதுது. எதுவும் தப்பாக எழுதலை, நல்ல விதமாக தான் எழுதுது. உடனே அந்த நடிகர் என்ன பண்ணுறாருன்னா, என்னை பற்றி தொடர்ந்து நீங்கள் கட்டுரை எழுதி என்னால் நீங்கள் வந்து ஆதாயம் பார்க்குறீங்க, இது மிக தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்புறாரு அவர். என்னங்க நாங்கள் தப்பு பண்ணோம்? நான் ஒன்றுமே பண்ணலையே. நீங்கள் இது வரைக்கும் சினிமாவில் பண்ணது, சினிமாவில் நடித்தது, அதே போல் உங்களுடைய ரசிகர்கள் பற்றி, உங்களுடைய புகழ் எப்படிப்பட்டது, உங்கள் நடிப்பு எப்படி, அப்படித்தானங்க நாங்கள் எழுதணும், என்னங்க தப்பு அப்படின்னு அந்த பத்திரிகை வந்து கேட்குது. ஆனால் நடிகர் வந்து அதில் எதுவும் கன்வின்ஸே ஆகலை. இல்லைங்க இது தவறு, தொடர்ச்சியாக நீங்கள் என்னை பற்றி எழுதுறது ரொம்ப தப்பு, நீங்கள் இதை இதோட நிறுத்திக்கணும், இல்லைன்னா நான் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டார். அவங்க நிப்பாட்டிட்டாங்க. அப்புறம் வந்து காலம் மாறுச்சு, டிஜிட்டல் யுகமாக மாறுது. பத்திரிகை படிக்கிற பழக்கம் குறைஞ்சி மொபைல்லையோ இன்டர்நெட்லேயோ வந்து செய்திகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. வலைத்தளம் பெருகுது. அப்போ தொடர்ச்சியாக ஒரு 3-4 இணையதளங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட நடிகருக்கு அந்த ரசிகர்களை ஆரம்பித்து அவரை பற்றிய ஒரு ஃபேன் பேஜ் மாதிரி அதை மாற்றி தொடர்ச்சியாக அவரை பற்றி எழுதுறாங்க. நிறைய எழுதி குவிக்கிறாங்க. இல்லாது பொல்லாது, இல்லாதுன்னா அவர் உண்மையிலே அந்த பெருமைக்கு சொந்தக்காரராக இருந்திருக்க மாட்டார். ஆனால் இவங்க ஒரு பிட்டு எக்ஸ்ட்ராவாக 2 பிட்டு சேர்த்து போடுறது. அப்படி வந்து தொடர்ச்சியாக ஒரு 3 மாதங்கள் அந்த இணையதளங்கள் வருது. வெளியில பேர் தெரியுது. உடனே அந்த சம்பந்தப்பட்ட இணையதளங்கள் நடத்துகிற முன்னாள் பத்திரிகையாளர்கள் அல்லது பத்திரிகையிலேருந்து வெளியே வந்தவங்களா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு நோட்டீஸ் பறக்குது. இதே தான், என் பெயரில் நீங்கள் தொடர்ச்சியாக இணையதளம் நடத்தி என்னால் வந்து நீங்கள் என் பெயரை பயன்படுத்தி நீங்கள் சம்பாதிக்கிறதா கேள்விப்படுறேன், உடனடியாக நிப்பாட்டுகின்றாங்க. நிப்பாட்டு. நண்பர்களே, இந்த இப்போ யார் அந்த நடிகர்ன்ற ஆராய்ச்சியெல்லாம் விட்டுருங்க, அது உங்களுக்கே கூட தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த மனிதர் Superstar Rajinikanth அவர்கள், அவருக்கு முதல் முதலாக வந்து ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறாங்க, ரஜினி ரசிகன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பத்திரிகையை தொடர்ந்து அந்த பத்திரிகை வரலாறுலாம் நம்ம அப்புறமா பார்ப்போம், அது பேசினா அது இன்னொரு எபிசோட் பெருசாக போகும். அந்த பத்திரிகை அதனுடைய வெற்றியை பார்த்த உடனே அடுத்தடுத்து அடுத்து வந்து கிட்டத்தட்ட ஒரு டஜன் பத்திரிகை வருது ரஜினிக்கு. ஸ்டைல் மன்னன் ரஜினி, எஸ்னோ ரஜினி, அன்புள்ள Rajinikanth, இப்படி வந்து ஒரு 10 பத்திரிகைகளுக்கு மேலே வருது. அதெல்லாம் தொடர்ந்து நடந்தது வேற. அப்போ ரஜினி அவர்கள் வந்து எந்த ஒரு தடை உத்தரவையும் வந்து அவர் சொல்லவே இல்லை. இது என் பேரில் நீங்கள் பத்திரிகை நடத்தி என்னை வச்சு காசு பார்க்குறீங்களா, நிப்பாட்ட மாட்டீங்களா அப்படின்னு எல்லாம் அவர் கேட்கவே இல்லை. மாறாக இந்த பத்திரிகைகளுக்கெல்லாம் பேட்டி கொடுத்தார். அல்லது தான் சார்ந்த தன் படங்கள் சார்ந்த கலைஞர்கள் பேட்டி கொடுத்தா அதை வந்து உற்சாகப்படுத்தணும், கொடுங்க அப்படின்ட்டார். தனது படப்பிடிப்பு தளங்களில் அவங்க வந்து நின்று பார்த்து முடிஞ்ச வரைக்கும் படங்கள் எடுத்துட்டு போய் அதில் வெளியிட்டுக்கங்க அப்படின்னு விட்டார். ப்ளோப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்ச்சரே வந்தது. அந்த ரஜினி பற்றி அந்த பத்திரிகைகளோட ப்ளோப் ரஜினியோட லேட்டஸ்ட் ஸ்டில் வரும், அது எக்ஸ்ட்ரா 10 ரூபாய் கூட கொடுத்து வாங்கினா. அன்னைக்கு ஒரு தினத்தந்தி பத்திரிகையே 1 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். ஆனந்த விகடனோ குமுதமோ வந்து மிஞ்சி போனால் 2 ரூபாய் 3 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஆனால் ரஜினி பத்திரிகை என்ன ரேட்டு தெரியுமா? 10 ரூபாய், 15 ரூபாய். ப்ளோ அப் வந்துச்சுன்னா 20 ரூபாய் கூட விற்பாங்க. விற்று தீர்ந்ததுங்க, லட்சக்கணக்கில் விற்றது பிரதிகள். நக்கீரன் கோபால் சொல்றாரு, நான் என்னோட நக்கீரன் பத்திரிகையை நடத்தினதே ரஜினி ரசிகன் பத்திரிகை வித்த காசுல தான் சொன்னார். அந்த அளவுக்கு வந்து அந்த பத்திரிகைகள் அப்படி விற்பனையாச்சு. அவங்கெல்லாம் வந்து அந்த லாபத்தில் ஒரு பங்கு ரஜினி கொடுத்தாங்களா என்ன? அல்லது Rajinikanth வந்து இந்த பத்திரிகைகளை நடத்தாத அப்படின்னு சொல்லி ஏதாவது உத்தரவு போட்டாரா என்ன? ஒன்றும் இல்லை. நல்ல மாதிரியே சம்பாதிக்கிறீங்க இல்லையா, தப்பான காரியம் எதையும் பண்ணல இல்லையா, என்னை வச்சு நல்லா தானே சம்பாதிக்கிறீங்க, நல்லா சம்பாதிங்க, நல்லா சம்பாதிங்க, நல்லா இருங்க, ஏதோ ஒன்று உழைக்கிறீங்கல்ல, எனக்கு அது போதும். என் பேரை சொல்லியோ என் பேரை வச்சு ஏதோ ஒன்று உழைச்சி சம்பாதிக்கிறீங்கல்ல, அது போதும், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அலோவ் பண்ணார். அப்புறம் டிஜிட்டல் யுகத்தில் உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது. நூற்றுக்கணக்கான சைட்டு அவர் பேரில், நூற்றுக்கணக்கான பிளாக்ஸு, எத்தனையோ வகையில் வந்து அவரை பயன்படுத்தி, அவரது பெயரை பயன்படுத்தி அவங்க வந்து தொடர்ச்சியாக பத்திரிகைகளை வெளியிட்டாங்க, செய்திகள் வெளியிட்டாங்க, படங்களை பயன்படுத்தினாங்க. ரஜினி யாரையுமே வந்து தடை செய்யவே இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் நம்மோட பெயர் வந்து அவங்களுக்கு பயன்படுது, பரவாயில்ல பயன்படுத்திக்கிட்டோம்.
இது தனிப்பட்ட நபர்கள், பிரபலமான நிறுவனங்கள். நான் முன்னே சொன்னல, விகடன் எத்தனை அட்டைப்பட கட்டுரை போட்டான்னு சொன்னால் ஒரே ஆண்டில் அமைதியாக தான் விட்டார். இத்தனைக்கும் அதில் பல நெகட்டிவான கட்டுரைகளை கூட போட்டாங்க அவர் படத்தை அட்டைப்படத்தில் போட்டு, அதை வந்து அவர் தடுக்கவே இல்லை. இப்படி ஒரு நாட்டில் தன் பெயரை பயன்படுத்தி நியாயமான வழியில் நீ வந்து சம்பாதிக்கிறியா, ஓகே, நீ நல்லபடியாக இரு, இன்னும் நல்ல முயற்சி எடுத்து அதை நல்ல பிரபலமாக பண்ணு, பெரிய அளவில் நீ பணம் சம்பாதிச்சு நீ நல்லா வாழ்ந்தா போதுண்டா அப்படின்னு சொல்லி அனுமதிச்சவர் தான் Rajinikanth. அப்படி அனுமதித்த ஒரே ஒரு பிரபலத்தை கூட உங்களால் காட்ட முடியாதுங்க. இந்த அவரது பிறந்த நாளில் நான் சவாலாகவே சொல்கிறேன், உலகம் முழுக்க ரஜினியினுடைய அந்தஸ்தில் இருக்கிற நடிகர்கள், சூப்பர் ஸ்டார்கள் யாரா வேணா இருக்கட்டும், தன்னுடைய பெயரை, தன்னுடைய படத்தை, தன்னுடைய புகழை பயன்படுத்தி யாராவது ஒருத்தன் பெரிய அளவுக்கு சம்பாதிக்கிறான்னா அதை வந்து அமைதியாக கண்டுக்காம போன நடிகர் உலகத்தில் யாருமே கிடையாது, Rajinikanth மட்டும்தான். ஸோ இப்படி எல்லா வகையிலுமே வந்து இந்த சமூகத்துக்கு ஒரு முன்னுதாரணமாக, ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக திகழ்பவர் Superstar Rajinikanth அவர்கள். எப்போதுமே வந்து அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக, அவர் விரும்பிய அந்த வாழ்க்கை, அவர் விரும்பிய அந்த அமைதி, அந்த வாழ்க்கையை வந்து அவர் வாழணும் அப்படிங்கிறது தான் வந்து ரசிகர்கள் அத்தனை பேருடைய பிரார்த்தனையும். அதே போல் இந்த உயரம் இப்போ இருக்கார் பாருங்க, இந்த உயரம் என்பது யாரும் இனி நினைச்சு கூட பார்க்க முடியாத உயரம். இன்னும் கூட வந்து அவர் அதை அவர் ஒவ்வொரு படங்களின் மூலமாகவும் வந்து அவர் அதிகப்படுத்திட்டே போவார். வெறும் படங்கள் மட்டும் இல்லை, அவருடைய பண்புகளாலும் அதிகரித்த உயரம் அது. அது இனி இன்னும் வருகிற ஆண்டுகளில் அவருக்கு 90 வயது ஆகி அந்த 90 வயதில் ஒரு புதிய படத்துக்கு Rajinikanth பூஜை போட்டால் கூட அது இந்தியாவில் தலைப்பு செய்தியாக வரும். அந்த அளவுக்கு Rajinikanth இன் உயரம் இருக்கிறது அப்படின்னு புகழ்பெற்ற பத்திரிகையாளர் மதன் அவர்கள் தெரிவிச்சிருந்தார். அந்த நிலை வந்து உண்மையாகணும் அப்படிங்கிறது தான் வந்து அத்தனை பேரின் சார்பாகவும் நான் வேண்டிக் கொள்வது. மிகுந்த மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Happy birthday my dear super star Thalaivaa.